புதுக்கோட்டை சென்ட்ரல் ரோட்டரி சங்கத்தின் இருபத்தி ஒன்பதாவது பணியேற்பு விழாவானது நடைபெற்றது. புதுக்கோட்டை சென்ட்ரல் ரோட்டரி சங்கத்தின் இருபத்தி ஒன்பதாவது பணியேற்பு விழாவானது அசோக் நகர் பகுதியில் உள்ள மர்லின் மஹாலில் நடைபெற்றது. புதுக்கோட்டை சென்ட்ரல் ரோட்டரி சங்கத்தின் புதிய தலைவராக ரொட்டேரியன் சரவணனும், செயலாளராக ரொட்டேரியன் மருதுபாண்டியனும், பொருளாளராக ரொட்டேரியன் ராதாகிருஷ்ணனும் பொறுப்பேற்றுக் கொண்டனர். இந்நிகழ்வில் முதன்மை விருந்தினராக ரோட்டரி மாவட்டம் மூவாயிரம் மாவட்ட ஆளுநர் ரொட்டேரியன் கார்த்திக், கௌரவ விருந்தினராக ரோட்டரி மாவட்டம் மூவாயிரம் மாவட்ட ஆளுநர் லியோ பெலிக்ஸ் லூயிஸ், சிறப்பு விருந்தினராக புதுக்கோட்டை தமிழ்ச்சங்கத்தின் தலைவரும் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியின் தாளாளருமான கவிஞர் தங்கமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டு ரோட்டரியின் பணிகள் குறித்தும் சிறப்புகள் குறித்தும் அதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் குறித்தும் சிறப்புரையாற்றினர். மேலும் ரோட்டரி மாவட்டம் மூவாயிரம் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அந்தோணிசாமி, மண்டல ஒருங்கிணைப்பாளர் கருணாகரன், ரோட்டரி மாவட்டம் மூவாயிரம் துணை ஆளுநர் பார்த்திபன் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கியும் நிகழ்ச்சியானது நடைபெற்றது. இதில் புதுக்கோட்டை சென்ட்ரல் ரோட்டரி சங்கத்தைச் சேர்ந்த இயக்குநர்கள், திட்ட இயக்குநர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள், பல்வேறு ரோட்டரி சங்கங்களைச் சேர்ந்த பொறுப்பாளர்கள், முக்கிய பிரமுகர்கள் பலரும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் நிறைவாக புதிதாக பொறுப்பேற்ற தலைவர், செயலாளர், பொருளாளர் ஆகியோருக்கு மலர்கொத்து கொடுத்தும் சால்வை அணிவித்தும் அவர்களது பணி சிறக்க வாழ்த்துக்களையும் தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சிக்கு வந்த அனைவருக்கும் புதிதாக பொறுப்பேற்ற பொறுப்பாளர்கள் நன்றி தெரிவித்தனர்.